அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது என்டிஏ கூட்டணி தொடராது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்ப அவர்கள் பிரதமரா பதவி ஏத்துட்டார் மோடி அவர்கள். அதனை தொடர்ந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய முதலமைச்சரா பதவி ஏற்கக்கூடிய விழாவுல மொத்தமா ஏதோ பிஜேபி சார்ந்த விழா மாதிரி மோடி மட்டும் வந்தா பரவாயில்ல, அமித்ஷாவில இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அப்ப இதை வந்து என்டிஏ கூட்டணியினுடைய மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு அப்படின்ட்டு சொல்லலாமா?
அதாவது ஒண்ணு, என்டிஏ கூட்டணி நிலைத்திருக்குமா, இந்த ஆட்சி தொடருமா இல்லையான்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆட்சி அமைச்சிட்டாங்க, அதுக்காக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க. அந்த கூட்டணிக்குள்ள ஏற்கனவே முரண்பாடுகள் வந்திருக்குது, எல்லாரும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மகாராஷ்டிராவில் பிரபு பிரபுல் பட்டேல் வந்து அவருக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுத்ததுனால வேண்டான்னு சொல்லிட்டாரு, அவர் பதவி ஏற்கவில்லை. மற்ற பொறுப்புகளை கொடுத்திருக்கிறத பார்க்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உள்ள எந்த பொறுப்புகளும் கொடுக்கப்படவில்லை. எல்லாமே முன்னால் இருந்தவங்க கையில தான் இன்னும் இருக்குது. நான் ஏற்கனவே பேசும்போது இந்த தேர்தலுக்கு பிறகு ஒண்ணு சொன்னது என்னன்னு சொன்னா, இந்த கூட்டணி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவங்க இதுவரை அமுல்படுத்தி கொண்டிருந்த கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது மதவாத கொள்கையாக இருக்கட்டும், பொருளாதார கொள்கையாக இருக்கட்டும், சமூக நீதிக்கான கொள்கைகளாக இருக்கட்டும், இதுல மாற்றம் கொண்டு வந்தாதான் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதாக இருக்கும். மக்கள் எது என்ன அடிப்படையில ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அவங்க மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மத நம்பிக்கை இருக்குது, மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பொருளாதார பிரச்சனையை பொறுத்தவரை மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு, இதுல எல்லாம் மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப அதை அவங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னதோ அதை பூர்த்தி செய்யறதான தேர்தல் ஆட்சியில் இருப்பவர்களுடைய கடமை. அதே மாதிரி சமூக
அப்ப இதை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்வைப்பார்ல, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் வந்து அதானே சொல்றாரு, நரலோகேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது ஆந்திராவுல தொடரும் அப்படின்ட்டு சொல்றாரு. அந்த பக்கம் நிதிஷ் வந்து முதல் முதல்ல இந்தியாவுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததுல முதலாளா முதன்மைப்படுத்தப்படுகிறாரு. அப்ப இவர்களுடைய அழுத்தம் இருக்கும்ல?
இருக்கணும். அதை எந்த அளவுக்கு இந்த கூட்டணி தலைமை என்பது ஏற்றுக்கொள்வது இருக்கிறதுன்றதுதான் முடிவுகள் இருக்கும். உண்மையிலேயே அவங்க இந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதுக்கு ஏற்றபடி கொள்கைகளை மாற்றுவதாக இருந்தால் இந்த அமைச்சரவையில அதே ஆட்கள் நீடிக்கிறதே தவறானது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஜெய்சங்கர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனுடைய பொருளாதார கொள்கைகள் தான் இந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீர்தழி சீரழிவுக்கு உள்ளானதுக்கும் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிப்பதற்கும் எம்எஸ்எம்இ எல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பதற்கும் இதெல்லாம் அவங்களுடைய பொருளாதார கொள்கைகள். இப்ப அவங்கள திருத்துறது எப்படி? அவங்களே ஆக தொடரும் போது அதுல வந்து மாற்றம் வரும்னு என்னால எதிர்பார்க்க முடியல. அவங்க தனியார் மயத்தை தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தாங்க. அப்ப இன்னும் அதைத்தான் வலியுறுத்துவாங்க. அதே மாதிரி வெளியுறவு கொள்கைகளை பொறுத்தவரையில ஜெய்சங்கர் வந்து ஒரு தொடர்ச்சியா அவருடைய அணுகுமுறை என்பது ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாயிருக்குது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு நடத்தக்கூடிய இஸ்ரேலில் நடத்தக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கிறதுல நாம சரியான நிலைப்பாடு எடுக்கவில்லை. அது ஒரு பெரிய விமர்சனத்திற்குள்ளாகிறது. அதே மாதிரி பல நாடுகள்ல இருந்து இப்ப கனடாவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? நம்ம அரசாங்கம் அங்க ஒருத்தரை கொலை செய்வதில் அவங்க நமது உளவுத்துறைக்கு பங்கேற்பு இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கண்டித்திருக்கிறார்கள். அதே மாதிரி அமெரிக்காவில். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வெளியுறவு கொள்கையில ஒரு பெரிய மாற்றம் தேவைப்படுது. அதை கொண்டு வராமல் நீங்க வந்து அதே ஆட்களையே வச்சு நீங்க அதே கொள்கையை கொண்டு போனீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நிலைத்து நிற்க முடியாது. அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் நீங்க சொல்லுங்க.
இப்ப புது ஆள், அப்ப நீங்க சொல்ற மாதிரி புது ஆளை கொண்டு வரணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இங்க இருந்து தமிழிசை போன்றவரை வந்து கூட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவங்க வந்து இங்க ஆளுநர் பதவியை துறந்துட்டு மக்களிடத்துல வந்து நேரடியா களம் காண்றாங்க, ஆனாலும் தோற்கப்படுகிறார்கள். அப்ப இப்பேற்பட்ட ஆளுகளுக்கு பாஜகவுல வந்து முக்கியத்துவம் தராத போது மக்களை சந்திக்காம என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டு சொல்றவங்களா இருக்கட்டும், இல்ல வெங்காயம் விளையாடுனா அதை பத்தி எனக்கு என்ன கவலை, நான் அதை சாப்பிட போறது இல்ல அப்படின்ட்டு சொல்றவங்களுக்கு முக்கியமான அமைச்சர் பொறுப்புகள் வந்து நீங்க சொல்ற மாதிரி வழங்கப்பட்டிருக்கு. அப்ப ஏன் பாஜக வந்து உழைக்கிறவங்களை கண்டு கொள்ளலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, தமிழிசையை பொறுத்தவரையில ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னு இருக்குன்னு சொன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில அங்கே ஒரு உட்கட்சி ஜனநாயகமோ எல்லோருடையும் கருந்துக்கு கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் முடிவெடுப்பதோ கிடையாது. அப்பவும் இல்லை, இப்பவும் இல்லை. அது நாம இன்னைக்கு ஒவ்வொரு செயல்பாட்டிலும் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். யா ரெண்டே ரெண்டு பேர் தான் முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவுகள் தான் அமல்படுத்தப்படுகிறது. கூட்டணி ஆட்சியிலையும் அதை தான் அவங்க செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்க.
இல்ல இப்ப ரெண்டு பேரும் முடிவு அப்படின்றத தாண்டி பாஜக வந்திருக்குல்ல.
தமிழிசைக்கு ஒரு வரலன்னு நான் பார்க்கிறேன். கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காங்களே தவிர சொல்லுங்க.
இல்ல இப்ப இப்ப வந்து சிவராஜ் சிங் சௌகான் போன்றவர்கள் உள்ள வந்திருக்காங்க, நிதின் கட்கரிக்கு மறுபடியும் கொடுத்திருக்காங்க. அப்ப இதனால ஆர் எஸ் எஸ் உடைய தலையீடு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பின்பு மறுபடியும் தலை தூக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
இல்ல, நிதின் கட்காரி ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர்.
அவரை புறக்கணிக்க முடியாது. அவரை தோற்கடிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்களே நாக்பூர்ல நிறைய முயற்சி செய்தாங்கன்னு பத்திரிகை செய்திகள் வந்தது. அதே மாதிரி அவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா அவரை வந்து அதனால வேற வழி இல்லாம அமைச்சராக வச்சிருக்காங்க. அந்த பதவியேற்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த வீடியோ பார்த்துட்டீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து எப்படி இருக்குது, மற்றவங்களுடைய பாடி லாங்குவேஜ் என்ன இருந்ததுன்னு நீங்க பார்க்க முடியும். சிவராஜ் சவான் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், எம்எல் கத்தார் சீஃப் மினிஸ்டராக இருந்தவங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்களே தவிர விவசாயத்துறை இந்த மாதிரி ஆனா உண்மையான முடிவெடுக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க பெரிய அளவுக்கு இல்லை. இதை விட ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னு சொன்னா, பத்து ஆண்டுகளாக ஆட்சி நடத்தப்படுவது என்பது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ்ல இருந்து தான், பிஎம்ஓ செக்ரட்டேரியட் தான் எல்லா மினிஸ்டரையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றதுதான் உண்மை. நீங்க அமைச்சர்களாக சிலர் வச்சிருக்கலாம், ஆனால் கட்டுப்படுத்துவது உத்தரவு கொடுப்பது என்பது பிஎம்ஓ ஆபீஸ்ல. பிஎம்ஓ ஆபீஸ்ல ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இதுக்கு வச்சிருக்காங்க. அது என்ன ஜனநாயகம்னு எனக்கு புரியல. அது என்ன ஒரு அதிகார பரவல்ன்றதே கொஞ்சம் கூட இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ சிலருக்கு பதவி கொடுத்திருக்காங்கன்றதுக்காக உடனே அதுல வந்து ஒரு மாற்றம் வந்துடுச்சு அப்படின்றத ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, இப்ப தமிழிசை பொறுத்தவரையில தமிழிசைக்கு ஒரு பெரிய திறமை இருக்கா, அவங்க சாதிச்சிருவாங்களான்றது விவாதிக்க வேண்டிய விஷயம். அவரு அவங்க கவர்னராக இருந்தபோது என்ன சாதித்திருக்கிறார்கள், என்ன செய்திருக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம், அவங்க பேசுறது இதெல்லாம். அதே நேரத்துல அவங்க வந்து நீண்ட காலமாக ஒரு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர், ஒரு மாநில அளவுல கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். கவர்னர் பதவியை ஒன்றும் அவங்களா விட்டுட்டு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவங்க தான் சொல்லியிருக்கணும், நீ அதை விட்டுட்டு நீ வந்து போட்டி போடுன்னு சொல்லி போட்டி போட்டாங்க. அப்ப போட்டி போடும்போது அதுக்காக உடனே பதவி கொடுக்கணும்ன்றது, ஆனால் தோல்வி அடைந்தவர்களுக்கு நீங்க கொடுத்துருக்கிறீங்கல்ல, பஞ்சாப்ல இருந்து தோல்வி பெற்ற பிறகு அவங்களுக்கு அதை கொடுத்துருக்கிறீங்க, கேரளாவில இருந்து போட்டியே போடாத ஒருத்தருக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துருக்கிறீங்க. அப்போ அந்த கட்சியில வேலை செய்தவர்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கப்படுகிறதா அப்படின்றதுல இன்றைக்கு மெம்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இளைஞர்கள் ரொம்ப அழகா பல விஷயங்களை ரொம்ப அழகா வெளிப்படுத்துறாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம், ஒரு நூல் இலைதான் வித்தியாசம் அப்படின்னு ஒருத்தர் ஒரு படம் போடுறாரு, மற்றவங்களுக்கு புரியுது இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து ஆட்சி என்பது யார் கையில இருக்கு, அதிகாரம் யார் கையில இருக்குதுன்றது கண்கூடாக தெரிகிறது, அது காட்டப்பட்டிருக்கிறது.
ஸோ அந்த விதத்துல இந்த தமிழிசையாக இருக்கட்டும், அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பலருக்கும் பல வருத்தங்கள் இருக்கு கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு. ஆனா அந்த அதை மதிப்பதற்கோ புரிந்து கொள்வதற்கோ இந்த ரெண்டு பேருடைய தலைமை என்னைக்குமே தயாரா இல்லை. நான் சொல்றதை கேளு, நான் வைக்கிறவனை தான் வைப்பேன், நான் சொல்றதுதான் கொள்கை அப்படின்றதான் அமலாகுது. ஆர் எஸ் எஸ் பொறுத்தவரையில ஆர் எஸ் எஸ் அவர்கள் ரெண்டு பேரையும் பயன்படுத்தி கொள்கிறது. அவங்களுக்கு இன்னைக்கு என்ன, ஆட்சி கையில இருந்து போயிடக்கூடாது. அப்ப ஆட்சி கையில இருந்து போகக்கூடாதுன்னு சொன்னாக்கி இவங்களையும் சேர்த்துதான் ஆஹ் நாம இதை வந்து ஆட்சி நடத்தணும், இவங்க கட்டுப்பாட்டுல தான் எல்லாத்தையும் கொண்டு போக முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அனுபவம் இருக்குல்ல. ஒருத்தருக்கு வந்து பதிமூணு வருஷம் முதலமைச்சராக பத்து வருஷம் பிரதமராக இருந்து அந்த என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷன் அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவது, எப்படி துஷ்பிரயோகம் செய்வது, பயன்படுத்துவதுன்றது சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லை. இடி எப்படி பயன்படுத்துறது, சிபிஐ எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் நல்லா தெரிந்து கொண்டு அதை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் அவங்களுக்கு ஒரு கைப்பாவையாக அங்க இருக்கிறது அவசியம் இருக்குது. அதனால ஆர் எஸ் எஸ் என்னவோ உடனே வந்து இவங்களெல்லாம் மாத்திரும் அல்லது அவருடைய கொள்கையை மாத்த வச்சிரும் அப்படின்னு எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்களுக்குள்ள அப்படி டிராமா பண்ணிக்கிடுவாங்க, அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் நீ அழற மாதிரி அழு அப்படின்ற மாதிரி சில நடவடிக்கைகள் நடக்குமே தவிர உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு மிக சிறந்த ஒருங்கிணைப்பு இருக்கு. அந்த அடிப்படையில தான் அன்னைக்கு போயிட்டு இருக்குதுன்னு பாக்குறேன்.
அந்த ஒருங்கிணைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ தமிழ்நாட்டுல இல்லாத மாதிரியே ஒரு காட்சிப்படுகிறதுல. ஏன்னா ஒருவேளை தமிழிசைக்கு கொடுக்கப்படுறதா இருந்தா அண்ணாமலைக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு வரும். ஏன் தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் ஒரு அதுக்கு போட்டி போறவங்களே ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். ஒருவேளை இதனாலதான் இன்னைக்கு அமித்ஷா வந்து தமிழிசையை கூட்டு மிரட்டினாரோ? ஏன்னா இப்ப அதுதான் சோசியல் மீடியாவில ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. கூட்டி கை காட்டி இப்படி இப்படின்ட்டு மிரட்டுற மாதிரிலாம்.
ஆமா, நானும் பார்த்தேன், நானும் அந்த வீடியோவை பார்த்தேன்.
ஆ.
ஒரு பொது மேடையில வச்சு ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு முன்னாள் கவர்னர், ஒரு கட்சி உறுப்பினரை இப்படி கை காட்டி பேசுறது என்பது அழகே அல்ல, இல்லையா? எங்கன்னாலும் யாரக்கானாலும் நம்ம சின்ன குழந்தைய கூட நீ இப்படி கை காட்டுனீங்கன்னா அதுக்கு கோபம் வரும், ஏன் இப்படி மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லி, இல்லையா?
<laughs>
இப்போ அதுதான் அங்க வச்சு நடந்ததை. ஆக்சுவலா என்ன பேசுனாங்கன்றது நமக்கு சரியா தெரியாது. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது அமித்ஷா தமிழிசையை எதுக்கோ கண்டிக்கிறாரு, அவங்க அதுக்கு ஏதோ பதில் சொல்லி திருப்திப்படுத்த முயற்சி செய்யறாங்க, அவர் அதை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி அவரை அவங்கள வந்து பயங்காட்டுறதா தான் அதுல கண்கூடாக தெரியும்.
இப்போ அவங்கள பொறுத்தவரையில, இப்ப அமித்ஷாவை பொறுத்தவரையில, மோடியை பொறுத்தவரையில இவங்களை பயன்படுத்தியாச்சு கருவேப்பிலை மாதிரி. அவங்கள எப்படி பயன்படுத்தணுமோ, பாண்டிச்சேரியில எப்படி பயன்படுத்த முடியும், தெலுங்கானாவில எப்படி பயன்படுத்த முடியும்னு பார்த்தாங்க, பயன்படுத்தினாங்க. அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அந்த கறிவேப்பிலைக்கு அங்க வேலை இல்லை. அப்படித்தான் அவங்க பார்ப்பாங்க. அடுத்து அண்ணாமலைக்கு இங்க கொடுத்தாச்சுன்னாக்கி அண்ணாமலைக்கு எதிராக இங்கேயே நிறைய பூகம்பம் அடிக்கும்ன்றது தெரியும் எல்லாருக்கும். அப்போ எல்முருகனுக்கு கொடுத்தா சரி ஒன்றும் பிரச்சனை, அப்படியே பெரிய பிரச்சனை இல்லாம போகும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். அந்த விதத்துல ஒண்ணு வந்து ஆஹ் பெரிய அளவுக்கு கட்சி வளர்ந்துடல, ஓட்டு விகிதம் கூடி இருக்குதுன்னு சொன்னாக்கி அவங்க கூடுதலான தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் விகிதத்துல கூட்டம் கூடுதல் வந்திருக்குது. இன்னொரு பக்கத்துல அவங்க சொன்ன எந்த கணக்குகளும் சரியா வரலையே. கோயம்புத்தூர் நிச்சயமா ஜெயிச்சிருவோம்னாங்க, திமுக ரொம்ப மோசமாக தோல்வி அடையும்னு சொன்னாங்க. அண்ணாமலை நேரே பேசியிருக்கிறார்.
டெபாசிட்டே வாங்காதுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, இதெல்லாம் என்னதான் பேசணும்னே தெரியாம பேசுறவங்க இப்ப அவங்கள எத்தனை பேருக்கு டெபாசிட் கிடைக்கலன்றதை கண்கூடாக பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இங்க வந்து அந்த ஒரு முக்கியத்துவம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வேற ஒரு தலைவருக்கு கொடுப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அதே நேரத்துல நான் கவலையோட பார்க்கறது என்னன்னு சொன்னா, பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அந்த அமைச்சரவையில ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கூட இடம் கிடையாது. பதினெட்டு சதவீதம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருபத்தி மூணு பேர்ல ஒருத்தர் கூட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படவில்லைன்றது பார்க்கலாம். இது ஒரு நாட்டுக்கு நல்லதில்லை. நம்ம வந்து ஒரு இது ஒரு கூட்டு ஜனநாயகம், ஃபெடரலிசம்னு பேசுறோம், எல்லோருக்கும் சம அந்தஸ்து கொடுக்கணும்னு பேசுறோம். அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு இனத்தை அப்படியே ஓரங்கட்டுவது என்பது ஒரு சரியான அணுகுமுறை இல்லைன்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, அவங்க பேசும்பொழுதே அதானே சொல்றாங்க.
அதே மாதிரி
நீங்க சீட்டு குடுக்குற வரைக்கும் போறீங்க. அவங்க ஒரு ஜனநாயக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல அவங்கள வந்து எதனா சொல்றதா இருக்கட்டும், அவங்கள முன்னிலைப்படுத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. இவங்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி தானே பிரச்சாரமே பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி அவங்க சீட் கொடுப்பாங்க?
அது தப்புன்றதானே மக்கள் தங்களுடைய ஓட்டுகள் மூலமாக என்ன வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அயோத்தியில அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத்ல எப்படி சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிக்க முடிகிறது? ஏன் பிஜேபி ஜெயிக்கல?
அதே மாதிரி குஜராத்ல ஒரு அம்மா எங்களுக்கு நீங்க எங்க கூட நிக்கலன்னாக்கி நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு பேசுனாங்க. அந்த அம்மா தோத்துருக்காங்க. ஒரே ஒரு சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சது இந்த அம்மா பேசுனது. அப்போ மக்கள் வந்து தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் எங்களுக்கு எதிரி இல்லை, கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு எதிரி இல்லை, நாங்க எல்லா மதங்களையும் மதிக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் அதைத்தானே சொன்னாரு, என் மதம் எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொண்ட மதம், எந்த மதத்தையும் வெறுக்காத மதம்னு தானே சொன்னாரு. இப்ப நீங்க அவர் போய் உட்கார்ந்து இருந்தார் இடத்துல போய் உட்கார்ந்து நான் தியானம் பண்ணேன்னு சொல்லிட்டு நேரே முரண்பாடாக செயல்படுகிறது என்பது நியாயமா இருக்காது இல்லையா? இப்ப இன்றைக்கு இதே மாதிரி போயிட்டு இருந்தான்னு சொன்னா இந்த அரசு நீடிக்காது. மக்கள் வந்து கூர்மையா பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தால மகாராஷ்டிராவில தேர்தல் வர இருக்குது, அடுத்தால பீகார்ல மாநில தேர்தல், ரெண்டும் பெரிய மாநிலங்கள், அங்க தேர்தல்கள் வரப்போகுது. அதே மாதிரி எதிர்கட்சிகளும் சுத சுதாரிப்போட தான் இருந்து ஒவ்வொன்றையும் கவனிச்சுட்டு இருக்காங்க. தவறுகளை உடனடியாக சுட்டி காட்டுறாங்க. அது நீட்டா இருக்கட்டும் அல்லது பங்குச்சந்தையில நடந்த மோசடியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தீவிரவாதங்கள் மீண்டும் தொடர்வது, இதெல்லாம் பற்றி உடனடியாக விழிப்புணர்வோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையில அவங்களும் பொறுத்திருந்து அப்படியே போவாங்க, அவங்களும் வந்து அவசரப்பட முடியாது. ஸோ அதனால எங்க இறுக்கமாக இருக்கணுமோ அங்க இறுக்கமாக இருப்பாங்க. நீங்க சொல்றாங்க சொல்றீங்க இல்லையா, நர லகேஷ் வந்து சொல்றாரு இஸ்லாமியர்களுக்கு நாங்க இடஒதுக்கீடை தொடர்வோம். அது அவங்க வா தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி அவங்க செய்தாகணும். அதை பிஜேபி நடத்த முடியாது. பிஜேபியினுடைய கொள்கை எங்கேயுமே ஒரு நிரந்தர கொள்கை கிடையாது. நீங்க கேரளாவில வந்து பீஃப் சாப்பிடலாம்னு சொல்லி ஒத்துக்கிட்டுறீங்க, அதை விமர்சிக்கிறது இல்லை. ராஜஸ்தான்ல பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, பெங்கால்ல மீன் சாப்பிட்றத ஒத்துக்கிட்டுறீங்க, அங்க வந்து அது வெஜிடேரியன் ஆயிருது. அப்போ இடத்துக்கு இடம் அவங்களுடைய தேவையின் அடிப்படையில கொள்கைகளை மாத்திக்கிட்டாங்களே தவிர அவங்களுக்கு வாக்குகள் பெறுவதற்காக என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ செய்யறாங்க. ஆனா அந்த அணுகுமுறையில தோல்வி அடைந்திருக்கிறார்கள்ன்றதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு நிறைய புள்ளி விவரங்கள் வெளியில வந்திருக்கு. ஜேர்னலிஸ்ட் பூனம் அகர்வால் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஜவஹர் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மேற்கு வங்காளத்திலிருந்து அவர் பல தவறுதல்களை சொல்லியிருக்கிறாரு. ஏதோ இவங்க ஒரு பெரிய மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்றார்கள் என்பது உண்மையே இல்லை.
பல இடங்கள்ல எப்படிங்க நீங்க ஒரு எலக்ட் ஓட்டிங் மெஷின்னு சொல்றோம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், ஒரு கால்குலேட்டர்ல கூட நீங்க டோட்டல் போடும்போது ஒரு நம்பர் கூட கூடவோ குறையவோ முடியாது இல்லையா? ஆனா இவிஎம்ல பதிவு செய்த ஓட்டுகளை விட கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கிறது சில தொகுதிகள்ல, இன்னும் சில தொகுதிகள்ல குறைவாக எண்ணப்பட்டிருக்கிறது. அது எப்படி ஒரு நேர்மையான தேர்தல்னு சொல்ல முடியும்? இதை பற்றி உள்ள விமர்சனங்கள் பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய புள்ளி விவரங்கள் வரும். அதனால இப்போ இந்த சில மாநிலங்கள்ல ஜெயிச்சுட்டாங்க, மத்திய பிரதேசத்துல எல்லா தொகுதியும் ஜெயிச்சிருச்சு, சத்தீஸ்கர்ல ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையான வெற்றியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்பது இருக்குது. அந்த விவாதம் இன்னைக்கு தேசிய அளவுல தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இப்ப இந்தியா கூட்டணி சார்பா அதுக்கு வந்து கேஸ் போடுறேன் அப்படின்ட்டு கூட ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கிறதா தெரியுது. ஏன்னா அந்த பன்னெண்டு மணில இருந்து ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் கூட ஒரு மணி நேரமா இந்த பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்தும் இந்த பக்கம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தாண்டாம அப்படியே ஒரே நிலையான ஒரு இதுவா இருந்துட்டு இருந்துச்சு. அது எப்படி இந்த பக்கம் காங்கிரஸ் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல முடியல, இல்ல பிஜேபி வின் பண்ணாங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாம எப்படி ஒரு இரண்டு மணி நேரம் ஒரே கவுண்டிங்ல இருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை இப்ப எல்லாருமே வச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்களும் பல இடங்கள்ல தேர்தல் வழக்கு போடுறதா சொல்லியிருக்காங்க, போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மும்பை ஒரு தொகுதியில முதல்ல சிவசேனா வெற்றி பெற்றதாக, தாக்கரேயோட குரூப் வெற்றி பெற்றதாக அனௌன்ஸ் பண்றாங்க. திருப்பி யாரோ ஒருத்தர் போய் சொன்னதாக ரீகவுண்ட் பண்ணதா சொல்றாங்க. மூணு தடவை ரீகவுண்ட் பண்ணும்போது மூணாவது தடவை எதிர்த்து அவங்களுக்கு ஆதரவானவர் நாற்பத்தெட்டு ஓட்டுல ஜெயிச்சிட்டாருன்றாங்க. அப்ப அது என்ன மெஷின் அது? நீங்க ஒவ்வொரு தடவை கவுண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு பிகர் வருமா? அப்ப அந்த இவிஎம்ன்றது சொல்றதுக்கு என்ன மரியாதை இருக்கு? அர்த்தமே இல்லாம போயிருது இல்ல. அதே மாதிரி மகாராஷ்டிராவுல இன்னொரு தொகுதியில அங்க என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, முதல்ல வந்து ஆஹ் சிவசேனா வெற்றி பெற்றதாக சொல்லியிருக்கிறாங்க. திருப்பி அங்க போய் தகராறு பண்ணும்போது திருப்பி ரீகவுண்ட் பண்ணதுல சிவசேனா தக்கரே குரூப்ல உள்ளவர் வந்து பதினோராயிரம் ஓட்டு லீடிங்ல ஜெயிக்கிறாரு. இதெல்லாம் தேர்தலை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியும் கேலிக்குள்ளதாகவும் ஆக்கிட்டு இருக்கு. ஆனா மக்கள் அதை கூர்மையா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பத்திரிகைகளாவது சமூக ஊடகங்களாவது அதை கூர்மையாக விமர்சிக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ இந்த சில நாட்கள்ல நடந்துட்டு இருக்கிறத வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது.
இப்ப நீண்ட நாள் எடுக்கும் அப்படின்ட்டு சொல்றீங்களா? ஒரு ஒரு வருட காலம் இல்ல இரண்டு வருட காலம் ஆகும் அப்படின்ட்டு சொல்றீங்களா?
அது அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளின் அடிப்படையில் இருக்கு. பொருளாதார கொள்கையில் மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால், மதவாத கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால், சமூக நீதிக்காக குரல் கொடுக்கவில்லை என்றால் இந்த கவர்மெண்ட் வந்து கூடுதல் நாள் நீடிக்காது. அது மூணு மாசமா ஆறு மாசமா ஒரு வருஷமான்றது அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளின் அடிப்படையில தான் இருக்கும். மக்கள் வந்து அந்த விழிப்புணர்வோட இப்போ நிறைய குடிமை சமூகங்களாக இருக்கட்டும் சரி, எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் சரி, ரொம்ப கூர்மையாக எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க. மக்கள் வந்து விவசாய போராட்டத்துல வந்து தெருவுக்கு வந்து போராடுற மாதிரி அடுத்து ஒரு போராட்டம் வந்ததுன்னாக்கி எப்படி இந்த அரசாங்கம் நிலைத்து நிற்க முடியும்? அவ்வளவு வலுவான அரசாங்கம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அரசாங்கத்திலேயே வேற வழி இல்லாம மூணு சட்டங்களை திருப்பி வாங்கினாங்க இல்லையா? இப்ப ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து புதிய போலீஸ் சட்டம் அமலுக்கு வரப்போகிறது. அது அமலுக்கு இது வரக்கூடாதுன்றதுக்காக ஏற்கனவே குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய பேர். ஏன்னா அதுல நிறைய மோசமான சரத்துக்கள் இருக்கு. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். அன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை, கலவரம் ஏதோ வருது அப்படின்னு சொன்னா அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்லக்கூடிய நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு வந்து போடுறதுக்கான அதிகாரம் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை தவிர வேற யாருக்கும் கிடையாது. பிரைம் மினிஸ்டர் கூட அவரை நீ வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுன்னு சொல்ல முடியாது, சிஎம் சொல்ல முடியாது. அவர் அங்க இருக்கக்கூடிய சூழலின் அடிப்படையில அவர் தான் முடிவெடுக்க முடியும். ஆனா இப்போ இந்த சட்ட திருத்தம் வந்த பிறகு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அதை அமல்படுத்தலாம். இப்ப நீங்க ஒரு பத்து ஜேர்னலிஸ்ட் சேர்ந்து ஒரு பிரச்சனைக்காக ஒரு ஒரு சின்ன ஊர்வலம் போற போறீங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல வந்து அந்த சப் இன்ஸ்பெக்டர் இல்ல இந்த இவ்வளவு இடமா நான் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுட்டேன், அதனால நீங்க இங்க நிக்க போ போடுங்க விரட்டினா என்ன செய்ய முடியும்? இப்படி பல ஷரத்துக்கள் அந்த போலீஸ் சட்டத்துல பிரச்சனை இருக்கு. அது இப்போ உடனடியாக ஒரு பெரிய விவாதத்துக்குள்ள அது வரக்கூடிய விஷயமாக அது இருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தனியார் மயத்துக்கு எதிரான குரல்கள் வலுவாக போகுது. தாராளமயம் போன்ற அந்த ஒட்டுமொத்த பொருளாதார கொள்கைகளுக்கு எதிராக வலுவான போராட்டங்கள் வெடிப்பதாக நான் கண்கூடாக பார்க்க முடியுது. தொழிற்சங்கங்கள் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க, மாதர் சங்கங்கள் பேசிட்டு இருக்காங்க, விவசாய அமைப்புகள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்களுடைய நடவடிக்கை ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல அதற்கு எதிராக நடக்கக்கூடிய எதிர் நடவடிக்கை, இது ரெண்டும் தான் தீர்மானிக்கும்.
கண்டிப்பா தோழர், உங்களை மாதிரி நாங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க. ஆஹ் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக விரிவான ஒரு அரசியல் கருத்தை வழங்கியதற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு இணைப்பில் உங்களுடன் சந்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.